வட்டியில் பாதியை கூட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்காதது அம்பலம். வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வசூலிக்கும் பணத்தில் கிடைக்கும் வட்டியில் பாதி தொகையை கூட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்காமல் அந்த அமைப்பே எடுத்துக்கொள்வது அத்துறை அமைச்சரின் பதிலால் அம்பலமாகியுள்ளது. EPFO எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மூலம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இதுகுறித்து கேரள கம்யூனிஸ்ட் கட்சியின் MP திரு ஜான் பிரிட்டாஸ் மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணை அமைச்சர் திருமதி ஷோபா கரந்தலாஜே எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொழிலாளர்களிடம் வசூலிக்கும் பணத்தில் பெரும் பகுதியை நிறுவனமே எடுத்துக்கொண்டு குறைந்த அளவு பணத்தையே ஓய்வூதியமாக அளிப்பது அம்பலமாகியுள்ளது. அமைச்சர் அளித்துள்ள பதிலில் கடந்த மார்ச் வரையிலான காலத்தில் நாடு முழுவதும் 5,38,63,699 பேர் வருங்கால வைப்பு நிதியில் உறுப்பினர்களாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஓய்வூதியம் பெறும் 81,50,000 பேரில் 49,10,000 பேர் மாதம் 1,500 ரூபாய்க்கும் குறைவாக ஓய்வூதியம் பெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 78,69,560 பேர் 4,000 ரூபாய்க்கும் கீழேயும் 80.9 லட்சம் பேர் மாதம் 6,000 ரூபாய்க்கு குறைவாகவும் ஓய்வூதியம் பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023-24 நிதியாண்டில் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்காக மொத்தம் 9.9 லட்சம் கோடி ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டு அதிலிருந்து 59,500 கோடி ரூபாய் வட்டி வருமானம் கிடைத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆண்டு ஓய்வூதியமாக வெறும் 23,000 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொழிலாளர் வைப்பு நிதியில் இருந்து கிடைக்கும் வட்டி வருவாயில் பாதி அளவு கூட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்காமல் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வைத்துக் கொள்வது அம்பலமாகியுள்ளது. இந்நிலையில் இவ்வளவு வருமானம் வந்த போதிலும் குறைந்தபட்ச தொகையை ஓய்வூதியமாக வழங்கப்படுவது ஏன் என திரு ஜான் பிரிட்டாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த அமைப்பு பெறும் வட்டி வருமானத்தில் 50% அளவுக்கு கூட இது இல்லை என அவர் வேதனை தெரிவித்துள்ளார். அன்றாடம் கூலி வேலைக்கு செல்வோர் பெறும் ஊதியத்தை விட குறைவான தொகையை மாதாந்திர ஓய்வூதியதாரர்கள் பெறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது காலத்தின் கொடூரமான முரண்பாடு என சாடியுள்ள திரு ஜான் பிரிட்டாஸ், வருங்கால வைப்பு நிதியின் மூலம் வழங்கப்படும் ஓய்வூதியம் என்பது சமூக பாதுகாப்பு அல்ல, சமூக அநீதி என குற்றம் சாட்டியுள்ளார். செயல்படாத கணக்குகளில் மட்டும் 10,898 கோடி ரூபாய் முடங்கி கிடப்பது குறிப்பிடத்தக்கது.